Hi hello friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஆரம் காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து இது வந்து ஏடி ஸ்டோன் ஆரம்ங்க. நல்ல ஸ்டோன் ஒர்க் கொடுத்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. செயின் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பட்டை செயின் டைப் உங்களுக்கு இது ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் வியூ பாருங்கள். நைட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் போடும்போது உங்களுக்கு நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கும் இந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் எல்லாமே. செயின் நல்ல ஒரு பட்டை செயின் டைப் இது. நீங்கள் ஒரு சாரீ கட்டி போடும்போது நல்லா உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். நல்ல ஒரு பட்டை செயின் ஹோம்லி லுக்காக இருக்கும். கெம் ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரூபிலும் எம்ராய்டரும் வரா மாதிரி இருக்குது. பீகாக் பேட்டர்ன், இதோட பெண்டன்ட் பார்த்திங்கன்னா பீகாக் பேட்டர்னில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஒர்க்கு தாங்க. Ruby, emerald, white AD stone அந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலர் ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. இன்ச்சஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து 26 இன்ச்சஸ்க்கு மேலே வந்துடுங்க. லாங் ஆரம் வந்து உங்களுக்கு 26 இன்ச்சஸ்ஸு. ஷார்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 20 இன்ச்சஸ் ஆச்சு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைட்லாம் செயின்லாம் அட்டாச்சாக வந்துடும். நீங்கள் எந்த மாதிரி வேணால் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த பட்டை செயின் தான் உங்களுக்கு இதில் ஹைலைட்ஸே நல்லா உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். சாரீக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஆரம் வேர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா 2300 ரூபா வருங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். 2300 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ் இது. ஃபுல் ஏடி ஸ்டோன் ஆரம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டியான ஒரு கேரண்டி ஐட்டம். 2300 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். தமிழ்நாடு மட்டும்தாங்க ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் நீங்கள் சார்ஜ் பண்ணுற மாதிரி வரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம செகண்டாக பார்க்க போகிற காம்போ இது தாங்க. இது அப்படியே பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு இருக்கும். அப்படியே 916ல் எப்படி இருக்கோ சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு இருக்கும் இந்த காம்போ. ரொம்ப அழகாக இருக்குங்க. பெண்டன்ட் பாருங்கள், ரொம்ப நுணுக்கமான ஒரு ஒர்க்ஸோடு இருக்குது. ரூபி வித் எம்ராய்ட் ஸ்டோன்ஸோட இந்த ஃப்ளார் டிசைன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா குட்டி குட்டி குட்டியாக உங்களுக்கு கோல்டன் பால்ஸ், இதில் தெரியல உங்களுக்கு, அழகாக நெருங்க கோல்டன் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெண்டன்ட்டுக்கு ஹைலைட்ஸே இந்த ஃப்ளார் டிசைன்ஸ் தாங்க. செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்டின் ஷேப்பில் வந்துடும். இந்த பட்டை செயின் ஹார்டின் ஷேப்பில் வந்துடும். இந்த இன்ச்சஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 26 மேலே வந்துடும். ஷார்ட் செயினும் பாருங்கள், சேம் அதே ஒரு பெண்டன்ட் டிசைன்ஸோட இந்த மாதிரி தாங்க கோல்டன் பால்ஸு கொடுத்துருக்காங்க.
இந்த காம்போவில் வந்து உங்களுக்கு இயரிங் மேட்சாக உங்களுக்கு வரும். சேம் அந்த பெண்டன்ட்டில் இருக்க அதே ரூபி எம்ரால்ட் கலரோட சூப்பராக இருக்கும். மேலே இருக்க ஸ்டட்டும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ளார் டிசைன்ஸோட. பேக் சைடு உங்களுக்கு செயினும் உங்களுக்கு அட்டாச்சாக வந்துடும். நல்ல ஹார்டின் ஷேப்பில் ஷைனிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக இருக்குங்க. அப்படியே இது ஃபார்மிங் ஐட்டம்ங்க. ரியல் கோல்டு எப்படி இருக்கோ சேம் அதே பேட்டர்ன். நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு, கேரண்டி ஐட்டம். இந்த காம்போ வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 2500 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துருங்க. ஒரிஜினல் ஃபார்மிங் ஐட்டம்ங்க. 2500 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இதோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க ஃபினிஷிங் சேம். 2500. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த மாங்காய் மாலை தாங்க. கேரளா பேட்டர்னில் உங்களுக்கு டிசைன் சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஆரம் தான். ஒரே ஒரு ஆரம் போட்டாலே உங்களுக்கு நல்ல கழுத்து நிறக்க இருக்கும். பாருங்கள், மாங்காய் பாலக் டிசைன் சொல்லுவாங்களே, சேம் அதே பேட்டர்ன். இந்த அரும்பு வச்ச மாதிரி உங்களுக்கு மாங்காய் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எனாமல் கோட்டடோடு இருக்கும். பாருங்கள் டிசைன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். யூனிக் டிசைன்ஸ் இது. பேக் சைடு உங்களுக்கு செயினும் அட்டாச்சாக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஆரம். இந்த செயினில் நடுவில் உங்களுக்கு பட்டை செயின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு ஆரம் போட்டால் கூட ரொம்ப உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்காக சூப்பராக இருக்கும். எல்லாமே இப்போ நம்ம ஆஃபர் ப்ரைஸில் தாங்க பார்த்துட்ருக்கோம். கீழே பாருங்கள், அழகாக கோல்டன் பால்ஸு. ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாங் ஆரம். 1100 மட்டும்தாங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1100 ரூபா மட்டும்தான் இந்த ஆரத்தோட விலை. நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த சிம்பிளான ஆரம் தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கும். செயின் வித் ஆரம் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் வந்துடும். பாருங்கள், அதுவுமே இந்த பட்டை செயின் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சாரீ கட்டி போட்டோம்னா நியூ டிசைன்ஸ் தான். இதை மாதிரி ஹார்ட் இன் ஷேப்பும் ஃப்ளார் டிசைன்ஸும் வச்சா மாதிரி பேட்டர்ன்ட்டு இருக்கும். சிம்பிளாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பெண்டன்ட் தான் அதில் ஹைலைட்ஸே. பாருங்கள், மாங்காய் மாதிரி அரும்பு வச்ச மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது கீழே இந்த ஒயிட் ஸ்டோன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஹாட்டின் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் வரும். சிம்பிளாக இருக்குங்க. சிம்பிள் அண்ட் நீட்டாக செயின் பேட்டர்னில் உங்களுக்கு ஆரம் இருக்கும். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் 550 ரூபா தாங்க இந்த ஆரத்தோட விலை. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நல்ல லாங் பாருங்கள், உங்களுக்கு 26 இன்ச்சஸ் வந்துடும். அது 550 ரூபா மட்டும்தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.